மனிதர்கள் எல்லோரையும் சங்கைப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாரையும் மேன்மைப்படுத்தியிருக்கிறான். மூமின்கள் மாத்திரமல்ல, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய மனிதர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம ஃபில் பர்ரி வல் பஹ்ரி வரஸக்னாகும் மின் தய்யிபாத்தின் வஃபத்தல்னாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சங்கைப்படுத்தி இருக்கிறோம். ஃபில் பர்ரி வல் பஹ்ரி வரஸக்னாகும் மினத் தய்யிபாத். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு நிலத்திலும் சரி கடலிலும் சரி உணவளிக்கிறோம், தூய்மையான உணவளிக்கிறோம். வஃபத்தல்னாக்கும் அலா கசீரின், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஜீவராசிகளை விட அனைத்தையும் விட அவனை சிறந்தவனாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப மனிதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்தி இருக்கிறான், சங்க சங்கைப்படுத்தி இருக்கிறான். ஆனாலும் நாம் இழிவடைவதற்கு, தாழ்வாகுவதற்கு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட கருணையை விட்டு தூரமாக்குவதற்கு, நஷ்டப்படுவதற்கு நாம் நம்முடைய நிலைதான் காரணமாக இருக்கிறது. லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதர்களை நாம் சிறந்த தரத்திலே படைத்திருக்கிறோம், மிக உயர்ந்த தரத்திலே அல்லாஹ் நம்ம அனைவரையும் படைத்திருக்கிறான். சும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், அவர்களுடைய தீய நடத்தையின் காரணமாகத்தான் பிறகு தாழ்மையிலும் தாழ்மையாக்கி விடுகிறோம், சிறுமைப்படுத்தி விடுகிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரையும் கண்ணிய கண்ணியப்படுத்தி இருக்கிறான், சங்கைப்படுத்தி இருக்கிறான். நம்முடைய நடத்தையின் காரணமாக நாம் இழிவடைந்தவர்களாகி விடுகிறோம், ரிசுக்கற்றவர்களாக ஆகி விடுகிறோம், மேன்மைக்குரியவர்களாக இல்லாமல் சிறுமைப்படுத்தப்பட்டு விடுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாம அல்லாஹ்விடத்திலே சிரமத்திற்குள்ளாக கூடாது, ரிசுக்கு நல்லபடியாக பெற வேண்டும், இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு அம்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அது என்ன அம்சம்? அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை அல்லாஹுடைய தூதர் எந்த அடிப்படையில் வாழச் சொன்னார்களோ அந்த அடிப்படையில் கட்டுப்பட்டு வாழ்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்திலே வரக்கூடிய சோதனைகளை, சங்கடங்களை அல்லாஹ்வுக்காக, அல்லாஹுடைய தூதருக்காக சகித்து கொண்டு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் உறுதியாக சோதனைகளை சகித்து கொண்டு சங்கடங்களை பொறுத்து கொண்டு இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒன்றே ஒன்று போதும். அல்லாஹுடைய மார்க்கத்திலே நாம் அவனுடைய கட்டளைகளை, அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த அந்த விஷயங்களை எல்லாம் நாம் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஃபர்லாக சுன்னாவாக நமக்கு எல்லாம் என்னவெல்லாம் காட்டி தந்தார்களோ அதற்கு கட்டுப்பட்டு அதில் வரக்கூடிய இன்னல்களை, சிரமங்களை நாம் சகித்து கொண்டு இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். இது ஒன்று போதும்.
கட்டுப்படுதலும் தியாகம், சகித்துக் கொள்வதும் தியாகம். இந்த மார்க்கத்திலே நாம் மன இச்சைகளை வெறுத்து, இந்த உலகத்தை எல்லாம் வெறுத்து அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் விருப்பமாக நம்முடைய செயல்களையும் எண்ணங்களையும் ஆக்கி அமைத்துக் கொள்வது ஒரு போராட்டம், அது தியாகம். இந்த தியாக மனப்பான்மை இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே உயர்ந்த பதவிகளை, இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய சிரமங்களை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற முடியும், உயர்ந்த பதவிகளை அடைய முடியும், இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியத்தை பெற முடியும். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, தாய்மார்களே, அப்படி ஒரு சமூகம் வாழ்ந்திருந்தது. இன்றைக்கு நாம் எவ்வளவோ பொருளாதார நெருக்கடி, மன சங்கடங்கள், எனக்கு பல பிரச்சனைகள், நான் என்னுடைய அலுவலகத்திலே சிறுமைப்படுத்தப்படுகிறேன், என்னுடைய தொழிலிலே நான் பாதிக்கப்படுகிறேன் என்றெல்லாம், நான் ரொம்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறேன் என்றெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? பிறரிடத்தில் உதவி தேடுகிறோம், பிறரிடத்தில் ஆலோசனைகள் பெறுகிறோம், கவுன்சிலிங் பெறுகிறோம். ஆனால் மார்க்கத்திலே அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் நம்முடைய இபாதத்தை அமைத்துக் கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து கொண்டு நாம் தியாகம் செய்தாலே போதுமானது. நம்மிடத்தில் அந்த தியாகம் இருக்கிறதா? சிறிய சிறிய சுண்ணாக்களில் இருந்து பெரிய பெரிய ஃபர்லான கடமைகள் வரைக்கும் நாம் கட்டுப்படுவதிலே உறுதியானவர்களாக தியாகத்தோடு இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே நம்முடைய அமல்களை சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்மிடத்தில் அந்த கட்டுப்பாடும் அந்த தியாகமும் வர வேண்டும். அதனால தான் இன்னைக்கு இந்த புலம்பல்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரால் உருவாக்கப்பட்ட சமூகம், சஹாபாக்கள், சலஃபுகள், அவர்கள் எப்பேற்பட்ட கட்டுப்பாடு, சமிஅனா வ அத்தானா, இந்த மார்க்கத்திலே செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று இருந்தார்கள். நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே பலன் தர வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமான அடிப்படைகளில் தம்பு ரூல்ஸ் ரெண்டு தான். ஒன்று, அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இன்னொன்று, அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னா இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள் என்று சொன்னால் அதை அப்படியே கட்டுப்பட வேண்டும். தியாகம்தான், நமக்கு ஒத்து வராதுதான், மக்கள் கேலி பேசுவார்கள் தான். ஆனாலும் மார்க்கம் என்று வந்துவிட்டால் தியாகம், அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். அதனால தான் அந்த சமூகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழுகின்ற பொழுதே சொர்க்கத்தை குறித்து நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும் அஜ்மஈன், அனைவர்களும் இந்த விஷயங்களை கட்டுப்படுதல், தியாகம், இதன் மூலமாக நாம் ரிசுக்கை பெற முடியும், கண்ணியவான்களாக மாற முடியும், சிரமங்கள் நீங்களும் என்ற கருப்பொருளை மையப்படுத்தியே இந்த ஜும்மாவினுடைய உரையை நான் அமைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரிகளை, பெரியோர்களை, இதனை நினைவு கூறுவதற்கு முன் சென்ற சலஃபுகளிலே சஹாபாக்களுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு வரலாறை இங்கே நான் நினைவுபடுத்துகிறேன். நம் எல்லோருக்கும் பத்ர் யுத்தம் தெரியும், உஹது யுத்தம் தெரியும். என்னடா ஒவ்வொரு ஜும்மாவிலும் யுத்தத்தை பற்றி பேசுகிறான் என்று நினைக்க வேண்டாம். கடந்த ஜும்மாவிலே தபூக் யுத்தத்தை பற்றி பேசியிருப்பார்கள். ஆனால் நமக்கு தெரிந்தது பத்ர் யுத்தம், இஸ்லாத்தினுடைய சாம்ராஜ்யத்தின் மிக முக்கியமான முதல் போர் என்று சொல்கிறோம். ஆனால் அது வெளிப்படையாக மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடைபெற்ற மிகப்பெரிய போர் தான் பத்ர் யுத்தம். ஆனால் அதற்கு முன்பாகவே அதற்கு அச்சாணியாக, முத்தாய்ப்பாக, அதனுடைய தூபமாக ஏராளமான போர்கள் நடை நடைபெற்றிருக்கிறது ஆரம்பமாக. அதிலே முதலாவது போர் என்னவென்று சொன்னால் சீஃபுல் பஹர் என்று சொல்லக்கூடிய யுத்தம், கடற்கரை ஓரப்போர். கடற்கரை ஓரப்போர் சீஃபுல் பஹர். இந்த யுத்தத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னூறு நபித்தோழர்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கடற்கரை ஓரத்திலே வரக்கூடிய அந்த மக்கத்து குறைஷிகள் காஃபிர்களுடைய அந்த வணிக தலங்களை முற்றுகையிட்டு அவர்களிடத்திலே போர் செய்வதுதான் அவர்களுடைய திட்டம். அதற்காக வேண்டி முன்னூறு சஹாபாக்களை அந்த இடத்துல சீஃபுல் பஹர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு அனுப்புறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய படைக்கு தளபதியாக அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கிறார்கள். இதிலே முஹாஜிர்களிலே முப்பது பேரை நியமிக்கிறார்கள். அதற்கு தலைமையாக ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை நியமிக்கிறார்கள். பொது தளபதி அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ். யார் இவர்கள்? அஷ்ரத்துல் முபஷராவிலே உள்ளவர், சொர்க்கத்தின் பேரால் நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களிலே முத்தான சஹாபி. அது மாத்திரமல்ல, அல்லாஹுடைய தூதர் மிகவும் அழகாக சிலாகித்து சொன்னார்கள், ஒவ்வொரு சமுதாயத்திலுமே நம்பிக்கைக்குரியவர் இருப்பார், என்னுடைய இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கைக்குரியவர் அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மிக நேர்த்தியான மிகவும் முத்தான ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த படைக்கு தளபதியாக நியமிக்கிறார்கள். நியமித்து அல்லாஹுடைய தூதர் இலக்கை சொல்லி அனுப்புகிறார்கள். இந்த வழியாக வந்து அந்த வாகன கூட்டம் வரும், அவர்களை முற்றுகையிட வேண்டும், வீழ்த்த வேண்டும், இதுதான் திட்டம். புறப்படுகின்ற பொழுது பெரிய ஏற்பாடுகள் ஒன்றும் இல்லை. எல்லாரும் முஹாஜிர்கள் எல்லாம் அங்கிருந்து அன்சாரிகள் இடத்துல தஞ்சம் அடைந்தவர்கள் தான். அன்சாரிகளும் அந்த அளவுக்கு பெரிய ஏற்பாடுகள் இல்லை. இருக்கிற உணவுகளை எல்லாம் கொண்டு போறாங்க. யுத்தம் இன்று நடக்கும், நாளை வருவார்கள், நாளை மறுநாள் வருவார்கள் என்று இப்படியே கா காலம் கழிந்து கொண்டே இருக்கிறது. அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உணவும் தீர்ந்து விடுகிறது. தீர்ந்து விட்ட நிலையிலே அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் உணவு என்னவாக இருந்தது என்று சொன்னால், அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண சொல்றாங்க, பேரிச்சம்பழங்கள் தான் உணவு. அன்றைய தினம் அந்த சஹாபாக்களுக்கு வழங்கப்பட்ட, அந்த படை வீரர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு என்னவென்று சொன்னால், ஒரு நாளைக்கு ஒரு நபித்தோழருக்கு ஒரே ஒரு பேரிச்சம்பழம். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் ஒரு நாள் ஒரு தோழருக்கு உணவு. இப்படியே பதினைந்து நாட்கள் பேரிச்சம்பழம் முடிகிறது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேரிச்சம்பழம் தான் அன்றைக்கு கொண்டு போயிருந்தாங்க.
கற்பனை செய்ய முடிகிறதா? போருக்கென்று செல்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம், மார்க்க கல்வியை நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வாருங்கள் என்று சொன்னால், ஒரு தர்பியா நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் உட்காருங்கள் என்று சொன்னால், டீ பப்ஸ் வர தாமதமாகிவிட்டது என்று சொன்னால் நமக்கு பசி பொறுக்க முடியவில்லை. யதார்த்தம் தானே. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு உணவு தருகிறோம் என்று ஏற்பாடு செய்து வந்து உட்கார வைத்தால் கூட ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திலே நாம் அந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கும் போது பசி உணர்வு வந்து விட்டால் கவனம் சிதறிந்து விடுகிறது. இதற்கு கூட நம்மால் தியாகம் செய்ய முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலையில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதனையோடு சொல்லுகிறேன். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சஹாபிக்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பளம் உணவாக கொடுக்கப்பட்டது. அதையும் சாப்பிட்டார்கள். அது தீர்ந்து விட்டது. வரவில்லை. வாகன கூட்டத்தை காணோம், எதிர்பார்க்கிறார்கள், இல்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அவரும் அஸ்ரத்துல் முபஷராவிலே உள்ள மிக நேர்த்தியான வில் வீரர் சஹாபி, அல்லாஹ்வுடைய தூதனுடைய உறவினர். அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நாங்கள் உணவு இல்லாமல் கருவேல மரம் இருக்கிறதா இல்லையா, அதனுடைய முட்களையும் இலைகளையும் நாங்கள் சாப்பிட்டோம். சுப்ஹானல்லாஹ். கருமேல மரத்தினுடைய அந்த இலைகளை சாப்பிட்டோம், நாணற் புற்களை சாப்பிட்டோம். பாலைவனத்தில் அங்கங்கே முளையக்கூடிய நாணற் புற்களை நாங்கள் உணவாக சாப்பிட்டோம். அதன் காரணமாக எங்களுடைய வாய்கள் எல்லாம் புண்ணாகியது. மேற்கொண்டு எந்த உணவும் சாப்பிட முடியாத அளவிற்கு எங்களுடைய வாய் புண்ணாகியது. யாரும் அபு உபைதாவையோ அல்லது அல்லாஹ்வுடைய தூதரையோ எதிர்த்தோ அல்லது ஒரு நிராசையான வார்த்தையோ கூறவில்லை. அதை சாப்பிட்டார்கள். இந்த ஹதீஸ் அறிவிப்பிலே வருகிறது, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுடைய அறிவிப்பிலே வருகிறது, நாங்கள் மலம் கழிக்கும் பொழுது ஆட்டு புழுக்கைகள் எப்படி காய்ந்த அந்த விட்டைகளாக இருக்குமோ அதுபோன்று நாங்கள் மலம் கழித்தோம் என்று சொன்னார்கள். அந்த வாசகத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஒரு காலமும் நீங்கள் ஏசாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதரால் பாடம் படிக்கப்பட்ட இந்த மார்க்கத்திற்காக எத்தகு தியாகத்தையும் செய்வதற்கு துணிந்த அந்த சஹாபாக்களை இன்றைக்கு மட்டற்று பேசுகிறார்கள், தூற்றுகிறார்கள். சஹாபாக்கள் மத்தியிலே பாரபட்சம் காட்டுகிறார்கள், அவர்களை எல்லோரும் இழிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய தியாகம் நீங்கள் திட்டாதீர்கள், ஏசாதீர்கள். அவர்கள் உஹது மலை அளவுக்கு, நீங்கள் உஹது மலை அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே கொட்டி கொடுத்தாலும் என்னுடைய தோழர்கள் ரெண்டு கையிலிருந்து கொடுக்கிறதுக்கு ஈடாகாதுன்னு நாங்கள் ரசூலுல்லாஹ். எப்பேற்பட்ட தியாகம் பாருங்க. உணவு இல்லை, சஹாபாக்களுக்கு உணவு தீர்ந்து விட்டது, யாரும் பின்வாங்கவில்லை. கருவேல மரத்தினுடைய அந்த இலைகளையும் நாணர் புற்களையும் சாப்பிட்டு வாய் புண்ணாகி மலஜலம் கழிக்க முடியாமல் அவதிப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அற்புத அற்புதத்தை பாருங்கள். அந்த நிலையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு திமிங்கல வகையிலான அம்பர் வகையிலே ஒரு பெரிய மீனை கடலோரமாக ஒதுக்குகிறான்.
கடலோரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒதுக்குகிறான். அதிலிருந்து சுமார் பதினைந்து நாட்கள் அவர்கள் புசித்தார்கள். முன்னூறு பேர். அப்ப இவ்வளவு பெரிய மீன் பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்க் தருகிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எத்தகு தியாகத்தையும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு சமிஅனா அத்தானா என்று எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எப்படிப்பட்ட சிரமத்தையும் சந்தித்துக் கொண்டு அவர்கள் சென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்க் தருவான். ஒமை யத்தகில்லாஹ், யார் அல்லாஹ்வை பயப்படுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஜ்அல் லஹும் மக்ரஜா, அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான். அவர்கள் எண்ணி பார்த்திராத வகையிலே ஹைசுலா யர்தகிப், அவர்களுக்கு ரிசுக்கை வழங்குவான் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறானே. அதே போன்று அவர்கள் அரியாபுரத்திலிருந்து உதவி எதிர்பார்க்கவில்லை, யாரிடத்திலும் உணவு இல்லை, ஒரு பெரிய திமிங்கலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு வந்து சேர்க்கிறான். அந்த ஹதீஸ் அறிவிப்புகளிலே வருகிறது, சஹாபாக்கள் விளையாடுவார்களாம் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து, அதனுடைய ரெண்டு விழா பகுதியினுடைய எலும்பு இருக்கிறதா இல்லையா, அதை நட்டு வைக்க சொல்லி அந்த ரெண்டு விழாப்புறத்தினுடைய எலும்பை நட்டு வைத்து அதற்கு நடுவில் வாகனத்தை செலுத்துவார்கள். ஆனாலும் அதன் மீது இருக்கக்கூடிய அந்த நபரினுடைய தலை இடிக்காது. அப்போ எவ்வளோ பெரிய மீன் பாருங்க, சுபஹானல்லாஹ். அப்பொழுதும் அந்த போர் நடக்கவில்லை. இறுதியாக இறுதி வரைக்கும் அந்த போர் நடைபெறவே இல்லை. முதலாவது போர் பத்ர் யுத்தம் தான். ஆனால் சீபுல் பஹர் யுத்தத்துக்கான எப்படி போரே நடக்கலை, எதிரி எப்படி வருவான்னு தெரியாது, என்னைக்கு வருவான்னு தெரியாது, கொண்டு போன உணவு இருக்குமா இல்லையா அதுவும் தெரியாது, எல்லாத்துக்கும் தயாராகி போனாங்க. அந்த மீனும் முடிஞ்சிருச்சு, ஆள் வரலை, போர் நடக்கவும் இல்லை இறுதியில். ஆனாலும் என்ன செய்யறது, முடிவு என்னன்னு தெரியலை. அதிலே கைஸ் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழர், அவங்க என்ன செய்கிறாங்க, தோழர்கள் எல்லோரும் பசியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி தான் கொண்டு வந்த அந்த வாகனத்திலே மூணு ஒட்டகத்தை அறுத்து என்ன செய்கிறாங்க, விருந்து சாப்பாடு எல்லாருக்கும் ஒரு துண்டு போங்க, மூன்று ஒட்டகத்தை அறுக்க சொன்னாங்க. அது எதுக்கு? உணவுக்காக கொண்டு வரப்பட்ட ஒட்டகம் அல்ல, பயணித்து வந்த அந்த வாகனம், தான் பயணித்து வந்த போர் வாகனத்தை என்ன செய்கிறாங்க, அறுத்து அன்றைய தினம் சஹாபாக்களுக்கு எதுவுமே இல்லை, புல்லை சாப்பிட முடியல, வாய் புண்ணா போச்சு, கையில் கொண்டு வந்த பேரிச்சம்பழம் கொட்டைகளை சூப்பி சூப்பி எல்லாமே சரியா போச்சு, ஒன்றும் இல்லை, மீனும் முடிஞ்சு போச்சு. கடைசியில் என்ன செய்கிறாங்க, அந்த ஒட்டகத்தை அறுத்துருங்கிறாங்க, அதுவும் சரியா போச்சு. ரெண்டாவது ஒரு மூணு ஒட்டகத்தை அறுக்கிறாங்க, அதுவும் அவங்களுடைய சொந்த ஒட்டகம், சொந்த ஒட்டகம் இந்த படைக்காக திரட்டி வந்த வாகனத்திற்காக. நம்ம இடத்துல ரெண்டு வாகனம் இருந்தால் கொண்டு வருவோமா இல்லையா, வாகனம் இல்லாதவருக்கு கொடுத்து உதவுமா இல்லையா, லிஃப்ட் கொடுப்போமா இல்லையா, அந்த மாதிரியா மூ ரெண்டாவது மூணு ஒட்டகத்தை அறுக்கிறாங்க, அதுவும் தீர்ந்து விடுகிறது. மூன்றாவது நாள் என்ன செய்கிறாங்க, மூணு ஒட்டகத்தை அறுக்கிறாங்க.
அடுத்தபடியாக மீண்டும் ஒட்டகத்தை அறுக்குவதற்கு நான்காவது முறையும் முனைக்கும் போது அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் என்ன செய்றாங்க, இதுக்கு மேலே நீ தர வேணான்ட்டாங்க, அவங்களே தடுத்துட்டாங்க. அப்போ ஒரு சின்ன பேச்சுவார்த்தை ஏற்படுகிறது. குறைஷி படைக்கு மத்தியில் இவங்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை ஏற்படுத்தப்பட்டு ஹம்சா ரலியல்லாஹு அவரிடத்திலே கையிலே வெள்ளை கொடி கொடுக்கப்பட்டு அவங்க சமாதானமாகி நாங்கள் பின்வாங்கி போயிட்டோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கடைசியில் போர் நடக்கலை. ஒரு பேச்சுவார்த்தையில என்ன செஞ்சிச்சு, வரக்கூடிய அந்த முற்றுகை அந்த போர் நிறுத்தப்பட்டு அவர்கள் திருப்பி வர அனுப்பப்பட்டார்கள். திருப்பி வந்தால் சம்பவத்தை பாருங்க. திருப்பி வந்து ஹைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தன் தந்தைகிட்ட சொல்கிறாங்க, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கள் போனோம், பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டோம், எல்லாம் சரியாக போச்சு, அதுக்கப்புறமும் ஆள் வரல, நாங்கள் கருவேல மரம் சாப்பிட்டோம், எங்களால் முடியலை, வாய் வேர்லாம் புண்ணாக போச்சு, அப்புறம் மீன் கிடச்சிது, மீனையும் சாப்பிட்ட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அப்படி என்றால் உன்னுடைய ஒட்டகத்தை நீ அறுத்திருக்க வேண்டாமா அப்படி கேட்குறாங்க. நீ கொண்டு போனீ இத்தனை ஒட்டகம், உன்னுடைய ஒட்டகத்தை நீ அறுத்திருக்க வேண்டாமா? அப்ப சொல்கிறா, நான் அறுத்தேன், முதல் நாள் நான் ஒட்டகத்தை அறுத்தேன், அது தீர்ந்து விட்டது. அவர் சொல்றது கூட, அப்ப ரெண்டாவது முறையும் நீ உன்னுடைய ஒட்டகத்தை அறுத்திருக்க வேணாமா? ரெண்டாவது முறையும் நான் அறுத்தேன், அதுவும் தீர்ந்து விட்டது. அதை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்பாகவே இவர் குறுக்கிட்டு, அப்போ பத்தலைன்னா மூணாவது முறையும் நீ உன்னுடைய ஒட்டகத்தை நீ அறுத்திருக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. மூன்றாவது முறையும் நான் அறுத்தேன், அதுவும் தீர்ந்து விட்டதுங்கும் போது நான்காவது முறை நீ அறுத்திருக்க வேண்டாமா? உன்னுடைய எல்லா ஒட்டகத்தையும் நீ அந்த உன்னுடைய தோழர்களுக்காக நீ அறுத்து படையில் வைத்திருக்க வேண்டாமா, கொடுத்திருக்க வேண்டாமா, உணவளித்திருக்க வேண்டாமான்னு கேட்கும்போது அபு உபைதா தடுத்து விட்டார். நான் நாலாவது அடுக்கத்தான் வந்தேன், தடுத்து விட்டாங்க. எப்பேற்பட்ட தியாகம், சுப்ஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, சமகால வாழ்க்கையில நமக்கு இது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தால் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ பல கட்டளைகளை நம்முடைய சமுதாயத்திலே மூமின்களுக்காக நிலைநாட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரியாக நாம ஒரு கட்டளைக்காக உயிர் மூச்சு கொடுத்து உயிரோட்டம் கொடுத்து தியாகம் செஞ்சு சிரமங்களை எதிர்கொண்டிருப்போமா? ஒரே ஒன்று சொல்லுங்க பாப்போம். இல்லா மன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. இலகுவான ஒரு சுன்னா தாடி வளர்ப்பது அல்லாஹ்வுடைய மார்க்கு, இது ஒரு பெரிய சிரமமான சுன்னா கிடையாது. இந்த சுன்னாவை நாம் நிலைநாட்டுவதற்கு ஒரு அலுவலகம் சென்றால், ஒரு காவல்துறைக்கு சென்றால், ஒரு அரசு பணிக்கு சென்றால் என்னுடைய தாடி எடுக்க சொல்லுகிறார்கள் என்று நாம் அதிலிருந்து விலகுகிறோம் என்று சொன்னால், இதற்கு கூட நம்மிற்கு இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்வதற்கு மனப்பான்மை இல்லை என்று சொன்னால், நாம் மார்க்க கல்வியை கற்பதிலிருந்து, நம்முடைய இபாதத்துகளை செய்வதிலிருந்து, அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தம் செய்வது வரைக்குமான பெரும் பெருமையான ஜிஹாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே கேள்வி கேட்டு சீர்தூக்கி கொள்ள வேண்டும்.
இந்த வரலாற்றை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள். முன்னூறு வீரர்களை அங்கு அனுப்பினார்கள். அதற்கு கட்டுப்பட்டார்கள், எதையும் யோசிக்கவில்லை. கட்டுப்பட்டதனுடைய விளைவு, அங்கே ஏற்படக்கூடிய சிரமங்களை சந்தித்தனுடைய விளைவு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்த போரையும் சுலபமாக்கிட்டான், இலகுவாக்கிட்டான். அவர்களுக்கும் உணவளிச்சான், அவர்களை இந்த உலகத்திலும் கண்ணியப்படுத்தினான், மறு உலகத்திலும் நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்து கொண்டான். நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். இந்த வரலாறை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை, நாம் யாரையும் பார்த்து குறை சொல்வதற்கோ, நீ அதில் சரியில்லை, நீ இதிலே எப்படி இருக்கிறாய் என்று பேசுவதற்காகவோ அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே ஃபர்லான கடமைகளிலே, இபாதத்துகளிலே நான் எப்படி இருக்கிறேன், சுண்ணாக்களை பின்பற்றுவதிலே நான் எப்படி இருக்கிறேன், மார்க்க கல்வியை தேடி கற்றுக்கொள்வதிலே நான் எப்படி இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹும் இந்த மார்க்கத்திலே கட்டளையிட்ட ஹலால் ஹராம் பேணக்கூடிய விஷயங்களிலே, என்னுடைய குடும்ப உறவுகளை பேணக்கூடிய விஷயத்திலே நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய கொடுக்கல் வாங்கலிலே நான் எப்படி இருக்கிறேன் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிரமம்தான். அத்துன்யா சிஜினல் முக்மினி வ ஜன்னத்து காஃபிரி. இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்க பூந்தோட்டம். ஹுஜிபத்துல் ஜன்னத்தி அலல் மகாரி, சொர்க்கம் என்பது சிரமங்களால் மூடப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சிரமம்தான், சகித்துக் கொள்ள வேண்டும். பல சோதனைகள் வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். மார்க்கத்தை சுன்னாவை நிலைநாட்டும் பொழுது ஊரார் எதிர்ப்பார்கள், வட்டாரத்தில் பிரச்சனை வரும், தாய் தந்தை இடத்தில் எதிர்ப்பு வரும், மனைவி இடத்தில் எதிர்ப்பு வரும். சமரசம் செய்வது கூடாது. சுன்னாவை ஃபாலோ பண்ணுவதிலே, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிலைநாட்டுவதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கான தேட்டத்தை, மார்க்க கல்வியை தேடி வருவதிலே நாம் உற்சாகமாக இருக்க வேண்டும். இப்படியாக நாம் நம்முடைய காரியங்களை அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீக்குவான், வரக்கூடிய ஆபத்துகளை அல்லாஹ் நீக்குவான், நம்மை இம்மையிலும் கன கண்ணியப்படுத்துவான், மதுரை மறுமையிலும் கண்ணியப்படுத்துவான். பொதுவாகவே ஆதமுடைய மக்கள் கண்ணியத்தோடு இருக்கிறார்கள், தன்னுடைய தீய நடவடிக்கையினால் தான் தாழ்ந்து விடுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்வதை போன்று நாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்படாமல், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு, அவருடைய பேச்சுக்கு, அவருடைய சுன்னாக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல், தியாகம் என்ற மனப்பான்மையே இல்லாமல், எதுக்கும் தியாகம் இல்லை. பள்ளிவாசலுக்கு தொழுக வர்றது இன்றைக்கு தியாகமாக இருக்கிறது. ஃபஜர் தொழுக வருவது பெரிய தியாகமாக இருக்கிறது. தூக்கத்தை தியாகம் செய்வது மிகப்பெரிய தியாகமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையிலே பொருளாதாரத்தை கொடுப்பது பெரிய தியாகம். சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், நான் மூமின்களுடைய உயிரையும் பொருளையும் விலைக்கு வாங்கி கொண்டேன். எதற்கு பகரமாக? சொர்க்கத்துக்கு பகரமாக. உங்களுக்கு தரப்பட்ட அந்த உயிர் உங்களுக்கு நான் தந்தது அமானிதம், உங்களுக்கு தரப்பட்ட அந்த பொருளாதாரம் நான் கொடுத்தது, ரெண்டையும் உங்களிடத்தில் விலைக்கு வாங்கி அதற்கு பதிலாக நான் உங்களிடத்தில் ஒரு வியாபாரம் பண்ணியிருக்கிறேன். எது? சொர்க்கம். சொர்க்கம் வேணும் என்று சொன்னால் மார்க்கத்தை கட்டுப்பட்டு இருங்கள், உடலாலும் பொருளாதாரத்தாலும் தியாகம் செய்யுங்கள்.
உங்களுடைய அமல்களால், உங்களுடைய எண்ணங்களால் அனைத்தையும் சீராக்கிக் கொள்ளுங்கள். சிரமங்கள் வந்தால் சகித்துக் கொள்ளுங்கள். இந்த மார்க்கத்திலே நீங்கள் உறுதியாக இருங்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்ன கட்டளைகளை, சுன்னாக்களை பேணுவதிலே நிலைப்பாட்டிலே உறுதியாக இருங்கள். எல்லாத்துக்கும் மூல காரணம் அடிப்படையாக மார்க்க கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும். அதிலே நீங்கள் உற்சாகமாக இருங்கள். இதில் வரக்கூடிய சோதனைகள், சிரமங்களை பொறுத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்குவான், மேலும் இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவான், ரிசுக்கை தருவான், நெருக்கடிகளை நீக்குவான் என்பதை நாம் புரிந்து கொண்டு எதை சொன்னோமோ கேட்டோமோ அதை இந்த சஹாபாக்களுடைய தியாக வரலாறிலிருந்து படிப்பினையாக பெற்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிலே சோர்வாக, அலர்ச்சியாக, தளர்ச்சியாக நாம் தயக்கத்தோடு இருக்கிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே உறுதியோடு அல்லாஹுடைய தூதருக்கும் அல்லாஹுக்கும் கட்டுப்படக்கூடியவளாக, தாங்கிக் கொள்ளக்கூடியவளாக, சகித்துக் கொள்ளக்கூடியவளாக, அப்படிப்பட்ட ஒரு குடும்ப சூழலிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானா என்று கேட்டு என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.